சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவியின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை நீதிமன்றங்களில் தொழில்முறை நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை அடுத்து இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தை தொடர்ந்து அவர்கள் சட்டத்தரணிகள் சங்க அலுவலகத்திலிருந்து நீதிமன்ற கட்டட தொகுதி வரை பேரணியாக சென்றனர்.
අද දින රැස්වීමේදී
இந்த நாட்டில் கொலை கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் என்ற வகையில் அரசாங்கத்துக்கு நாம் அது தொடர்பில் அழுத்தம் விடுக்கின்றோம். அதன் முதற்கட்டமாக நாளை அனைத்து நீதிமன்ற செயற்பாடுகளிலிருந்தும் விலகுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அத்துடன் அந்த கொடூர செயற்பாடோடு தொடர்புபட்டவர்களை விரைவாக கைது செய்து சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும். அனைத்து தரப்பினருக்கும் நாம் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்களை சமூகமயப்படுத்துவது தொடர்பில் போலீசார் உள்ளிட்ட தரப்பினர் குறித்து நாம் எமது கடுமையான அதிருப்தியை தெரிவிக்கின்றோம். அது தொடர்பில் நாம் உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்.
අපි ප්‍රකාශ කර සිටිනවා. ඒ සම්බන්ධයෙන් අපි අනිවාර්යෙන් ක්‍රියාමාර්ග ගන්නවා.
சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் ஆஜராகுவார்களா?
ඒ ඒ
அது தொடர்பில் நாம் இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் தேவையான அடிப்படையில் தீர்மானம் எடுப்போம்.
මතවාද කීපයක් තියෙනවා. ඒ ඒ ඒ අවස්ථාවේ අපි තීරණය කරනවා.
நீங்களே திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு அடைக்கலம் வழங்கியுள்ளமை உங்களது பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் நிலைமையை ஏற்படுத்தும் அல்லவா?
ඒක ජනගත කරපු මතයක්. ජනගත කරපු මතයක්.
அவ்வாறு ஒன்றுமில்லை. அது சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு நிலைப்பாடாகும். சட்டத்தரணிகள் சங்கம் என்ற வகையில் செய்ய முடியுமான விடயங்களுள்ளன, செய்ய முடியாத விடயங்களுள்ளன. குற்றம் ஒன்று செய்திருந்தால் அது தவறானது.
කළ කළ කරන්න බැරි දේ. ඉතින් එහෙම ඒක ඇත්තටම මේ අපරාධයක්. ඉතින් ඒක ඒක කරන්නේ නැහැ. ඉතින් එහෙම එහෙම කරලා තියෙනවා නම් ඒක වැරදි.
ஒரு தரப்பிலிருந்து மற்ற தரப்பிற்காக முன்னிற்பது பிரச்சினைக்குரிய விடயம் அல்லவா?
ඉඳලා ඊට විරුද්ධ පාර්ශ්වය වෙනුවෙන් මැදිහත් වෙන්න බෑ කියලා.
ඔක ඔබතුමා මේ ප්‍රශ්නේ
சந்தேக நபரிடம் விசாரணை செய்த பின்னரா நீங்கள் இதனை கேட்கின்றீர்கள்? அது சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அது சரியா பிழையா என்பது எமக்கு தெரியாது. அவ்வாறு செய்ய முடியாது. உயிரிழந்த சகோதரரால் தற்போது எம்மிடம் பேச முடியாது. சந்தேக நபரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. எனவே அதனை எவ்வாறு கூற முடியும்?
ඉතින් කොහොමද මං කියන්නේ ඒක හොඳ ප්‍රශ්නයක්.
அவர் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுடன் தொடர்புனை வைத்துள்ளார். அதனாலேயே கேட்கின்றோம்.
නෑ නෑ.
அது எவ்வாறு தெரியும்?
කළත් නෑ. අපි දැන් අපි මේ ගැන මේ මේ සිද්ධිය වෙනකන් අපි මේ ගැන මුකුත් දන්නෙත් නෑ.
නීති
குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைத்து விசாரித்ததாக கூறப்படுகின்றது.
කරපු නීතිඥවරු කොච්චරක් පමණ ඔබතුමා සංගමේ ක්‍රියා
මේ මේ
அது தொடர்பில் எமக்கு தெரியாது. சம்பவம் நடைபெறும் வரையில் எமக்கு அது தொடர்பில் தெரியாது.
අපි දකි.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයට වාර්තා කරලා.
சட்டத்தரணிகளின் நடத்தை தொடர்பில் கவனிப்பதற்கு சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு பாரிய பொறுப்பு உள்ளதல்லவா?
මේ අවුරුද්දෙත් මේ අවුරුද්දෙත් දෙකක් තියෙනවා. මේ අවුරුද්ද මේ දෙදහස් විසිපහ වසරත් එකක් තියෙනවා ගිය සතියේ.
ඔව්, දැන් මම හිතන්නේ දැන් නම් හිතන්නේ දැන් ප්‍රශ්න ටික අහලා තියෙන්නේ. මේ සම්බන්ධයෙන් තව ප්‍රශ්න නැත්නම් අපි මත නැති.
බොහොම ස්තුතියි ආ. මේ මාධ්‍ය සගයන්ට බොහොම ස්තුතියි ඔයගොල්ලෝ අපේ පොඩි දැනුම් දීමකින් ආවට.
சட்டத்தரணி புத்திக மல்லவராஜ் மற்றும் அவரது மனைவி கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் சங்கம் கவலை வெளியிட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட பாதாள உலக குழுக்கள் மற்றும் பொதுமக்களின் உரிமைகள் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் ஏற்படும் சவால்களை வன்மையாக கண்டிப்பதாக சட்டத்தரணிகள் சங்கம் அறிக்கையொன்றினூடாக குறிப்பிட்டுள்ளது. நிராயுதபாணியான பொதுமக்களை கொலை செய்வதற்கு கொடூரமான குண்டர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட அத்தியாயத்தை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்காக கொண்டு செயற்பட்டு வரும் தற்போதைய அரசாங்கம் குறித்த இலக்கை நோக்கி வேகமாக செயற்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.